எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி பவர் ப்ரோங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி நாலு ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக் பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு அறுபது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டியில் டியூவல் பிடிஓ, டியூவல் கிளச்சு எல்லா ஆப்ஷனுமே இருக்குங்க. வண்டி புக்கு பேப்பர் எல்லாமே உங்களுக்கு கையில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணு போட்டிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக நம்மளோட சேனல் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து வாங்கிக்கலாம். இந்த டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் இந்த ட்ரா வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.